அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமேன். மறுபடியும் உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறேன், நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். அதிசீக்கிரம் இந்த உலகம் அந்தி கிறிஸ்துடைய கரத்தில் கொடுக்கப்பட இருக்கிறது. 7 வருஷம் அந்தி கிறிஸ்து ஆட்சியிலே நீங்கள் காணப்படுவீர்களே, ஆனால் 7 வருஷம் கொடுமையான அனுபவமாக இருக்கும், தாங்க முடியாத வேதனையாக இருக்கும். இது நான் தொடர்ந்து இப்போது உங்களுக்கு இந்த அறிவிப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் உங்களை ஆண்டவருடைய ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவதை தவிர வேறு எங்களுக்கு எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், அப்படியானால் நீங்கள் மணவாட்டியாக நீங்கள் மாற வேண்டும். மணவாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன் தான் உண்டுங்கிற விசுவாசம் உங்களுக்கு வேணும். ஆம், இயேசு கிறிஸ்து நம்முடைய மணவாளன். நமக்கு ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர்தான் நித்திய பிதா. அந்த நித்திய பிதா தான் மாம்சத்தில் இயேசுவா வந்தாருங்கிற விசுவாசம் வேண்டும். இயேசு மாம்சத்திலே வெளிப்பட்ட பிதா, அன்றைக்கு நாயகராக இருந்தவர் தான் மாம்சத்தில் இயேசுங்கிற நாமத்தில் வெளிப்பட்டபடினாலே இயேசு கிறிஸ்து நம்முடைய ஹஸ்பண்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியால் இயேசப்பாவுடைய நாமம் தரிக்கப்பட்ட மணவாட்டியை மாற வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆயத்தம் பண்ணியிருக்கிற ரட்சிப்பை ஞானஸ்நான அபிஷேகம் மூலமாக பெற்றுக்கொண்டு இயேசு நாமம் தரிக்கப்பட்ட மணவாட்டியாக மாற வேண்டும். இன்னும் தாமதிக்காதீங்க. நீங்கள் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து. என் அருமையான தேவனுடைய அவருடைய வசனத்துக்கு பயந்து நடுங்கி இந்த உண்மையான சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து மணவாட்டியாக மாறுங்கள். இல்லாவிட்டால் உங்களுடைய பாடு மிகவும் ஆபத்தாய் முடிந்துவிடும். எதை கைவிட்டாலும் இழந்து போனாலும் ஏசப்பாவுடைய ரகசிய வருகை இழந்து போகாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், don't miss the rapture. ஆம், இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட வார்த்தை மத்தேயு 28:20. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆமேன், ஆமேன். ஆண்டவரே, இந்த வார்த்தை எங்களுக்கு தெரிந்த வார்த்தை தான். ஆனால் உலகத்தின் முடிவு பரியந்தம் எங்களோடு இருக்கிறவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. நீர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
கர்த்தாவே, கர்த்தாவே, இந்த நாளில் உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களோடு பேசும். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் கேட்பார்களாக. உம்முடைய வசனத்துக்கு பயந்து நடுங்குற நடுக்கத்தை கொடுங்க. என் வசனத்துக்கு பயந்து நடுங்கிறவனை நோக்கி பார்ப்பேன் என்கிற பயத்தோடு இந்த வார்த்தை கேட்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களோடு இருக்கிறேன், நாங்கள் சொல்லல. ஆவியான பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் இயேசுவாக வெளிப்பட்டார். அவர் உங்களிடத்தில் நான் மறுபடியும் வருவேன், உங்களை திக்கற்றவர்களை விட சொன்ன தேவன் பெந்தெகோஸ்தே நாளில் தம்முடைய ஆவியை எல்லார் மேலே ஊற்றி பரிசுத்த ஆவியாக நமக்குள் வாசம் பண்ணி, அந்த பரிசுத்த ஆவி இன்னொரு ஆள் அல்ல, இன்னொரு தேவன் அல்ல, அது கிறிஸ்துவின் ஆவி. அந்த ஆவியினால் நம்ம நிரப்பி நம்முடைய சரீரத்தை ஆலயமாக மாற்றி நமக்குள் வாசம் பண்ணி நமக்குள் இருந்து கிரியை செய்கிறார். ஆம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவினால் நிரப்பி நமக்குள் வாசம் பண்ணி நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் எவ்வளவு அதிகாரத்தோடு சொல்றாரு பாருங்க, நான் தான் உங்களுக்கு உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருக்கிறவர். ஆம், வாக்கு தத்தங்களுக்கெல்லாம் தலை இந்த வாக்கு தத்தம் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை வாழாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், சகல ஜனங்களுக்குள்ளும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். இப்படியாக சொல்லப்பட்ட அத்தனை வாக்கு தத்தங்களுக்கும் தலை இந்த வாக்கு தத்தம் தான். ஆம், பாருங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியே அந்த ஏசப்பா நம்மோடு இல்லை என்று சொன்னால் இந்த வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியாது, இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏசப்பா நம்மோடு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அதை நிறைவேற்ற வேண்டிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இல்லைன்னு சொன்னால் எப்படி வாக்குத்தத்தம் நிறைவேறும்? இன்னைக்கு நாள்தோறும் ராசி பலனை போல இன்னைக்கு வாக்குத்தத்தங்களை கொடுப்பதை பார்க்கிறோம். ஆனால் ஒருவர் கூட கர்த்தர் உங்களோடு இருந்தால், நீங்கள் கர்த்தர் பிரியமாய் இருந்தால், இந்த வார்த்தை ஆண்டு உங்களை ஆசீர்வாதம் வார்த்தையே இல்லை. நாள்தோறும் வாக்குத்தத்தம். எப்படி ஏசப்பா இல்லாமல் எப்படி வாக்குத்தத்தங்கள் நிறைவேற முடியும்? அப்படியானால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமோடு தேவனாய் கர்த்தர் இருந்தார், அவனை முதிர் வயது மட்டும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். பாருங்க, ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார், அவன் ஒரே வருஷத்தில் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு 100 மடங்கு பலன் பெற்றான்.
யாக்கோபோடு தேவனாய் கர்த்தர் இருந்தார். வெறுங்கையாய் போனான், பெரிய பரிவாரங்களோடு வருவதற்கு ஆண்டவர் கிருபை செய்தார். மோசே யோசுவாவோடு தேவனாகிய கர்த்தர் இருந்தார். அவர் மூலமாக அற்புதங்கள் நடந்தது, ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கப்பட்டது. ஆம், எசேக்கியா யோசபாத்தோடு தேவனாய் கர்த்தர் இருந்தார். அவர்களுக்கு திரளான ஆஸ்தி, ஐஸ்வர்யம், மகிமை, கனம் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர்களோடு தேவனாய் கர்த்தர் இருந்தார். இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கே வந்து விட்டார்கள் சொல்லப்பட்டது. காரணம், அப்போஸ்தலரோடு தேவனாய் கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தபடியினாலே. அதனால ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று. ஆண்டவர் அவரோடு இருந்தபடினாலே உலகத்தை கலக்கிற பெயர். ஏசப்பா அவரோடு இருந்தபடினாலே எழுப்புதல், போகிற இடமெல்லாம் எழுப்புதல், சத்தியத்தை சத்தியமாக அறிவித்தார்கள், எழுப்புதல். அது மட்டுமல்ல அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். இங்கே 1 நாளாகமம் 11:9 வாசிக்கிறோம். சேனையின் கர்த்தர் தாவீதோடு இருந்தார், அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். காரணம், சேனையின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கு அதே விதமான ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே விருத்தி அடையும்படியாக கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க விருப்பம் உள்ள தேவனாக இருக்கிறார். அதுதான் அவருடைய விருப்பம். அப்ப ஏசப்பா நம்மோடு இருந்தால்தான் நம்ம நாளுக்கு நாள் விருத்தி அடைய முடியும், நாம் விரும்புகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், வாக்குத்தத்தங்கள் நிறைவேற முடியும். அப்படியானால் ஏசப்பா நம்மோடு இருக்க வேண்டுமானால் இதுதான் நிபந்தனை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செழிப்பு செழிப்பு கிருபை கிருபை என்று அத்தனை ஊழியக்காரர்களும் போதித்து இந்த உண்மையான சத்தியத்தை ஜனங்களை அறியாதபடிக்கு ஜனங்களுடைய கண்களை குருடாக்கி விட்டார்கள். ஜனங்களுடைய நாடி பிடித்த, சரியாக நாடி பிடித்தவர்களாக செழிப்பு செழிப்பு என்று போதித்தால் தான் நமக்கு ஆட்கள் வருவாங்க, கூட்டம் வரும், காணிக்கை வரும், நமக்கு பெயர் புகழ் உண்டாகும் என்று நினைத்து துணிகரமாக தவறான உபதேசத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிபந்தனையே இல்லை. ஆண்டவர் சொல்ல, மறுபடியும் சொல்கிறேன், என் வசனத்துக்கு பயந்து நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். செழிப்பு உபதேசத்தில் இந்த வார்த்தை இருக்காது. நீ இப்படி இருந்தா தான் உனக்கு ஆசீர்வாதம், நீ இப்படி இருந்தா தான் ஆசீர்வாதம். வசனத்துக்கு பயந்து நடுங்கிற நடுக்கத்துக்கு ஒரு வார்த்தையே இருக்காது.
ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை கேளுங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. மறுபடி மறுபடியும் சொல்லுங்க, எனக்கு ஆண்டவர் இப்போ சமீப காலமாக இந்த வசனத்தை ரொம்ப ஆழமாக சொல்வதற்கு அவர் உந்தி கொண்டே இருக்கிறார். என் வசனத்துக்கு பயந்து நடுங்கிறவனையே நான் நோக்கி ஏசப்பா நோக்கி பார்த்து நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும் என்று விரும்புகிறீங்களா? ஏசப்பா நோக்கி பார்க்காட்டி போனால் எப்படி நாளுக்கு நாள் விருத்தி அடைய முடியும்? அப்போ அவர் வசனத்துக்கு பயந்து நடுங்கணும். அப்போ ஏசப்பா நம்மோடு இருக்க வேண்டுமானால் நமக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனை என்ன? 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், கேளுங்க. இந்த தமிழன் டிவி மூலமாக செய்தி கேட்கிற பிள்ளைகளை கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆமேன். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார், கண்டு அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆமேன். ஆனால் நீங்கள் அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி அதை நிறைவேற்றாமல் இருப்பார்? நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நாளுக்கு நாள் விருத்தியடை பண்ணுவார். நீங்கள் அவரை உண்மையாக தேடினால் உங்களுக்கு தென்படுவார். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் செய்து, கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களெல்லாம் செய்து, ஆண்டவர் வார்த்தைக்கு விரோதமான காரியங்களெல்லாம் ஈடுபட்டு, உண்மையான சத்தியத்துக்கெல்லாம் கீழ்ப்படியாமல் அசட்டை பண்ணி, ஆண்டவருக்கு விரோதமான உபதேசங்களெல்லாம் கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கிற பிள்ளையா இருந்தால் எப்படி கர்த்தர் உங்களோடு இருப்பார்? நீங்கள் எப்படி கர்த்தரோடு இருக்க முடியும்? அவர் வார்த்தையா இருக்கிற தேவன். உங்களிடத்தில் பரிபூர்ணமான வார்த்தை இருந்தால்தான் நீங்கள் அவரோடு இருக்க முடியும். உங்களிடத்தில் பரிபூர்ணமான வார்த்தை, அவர் வசனத்துக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் அவரோடு இருக்க முடியும். அப்போதான் அவர் உங்களோடு இருந்து நாளுக்கு நாள் விருத்தியடை பண்ணுவார், உங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நீங்கள் கர்த்தரோடு இருக்கவில்லை. நீங்கள் நல்லா ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், உற்சாகமாக கொடுக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்து நீங்கள் இன்றைக்கு அவரோடு இருக்கவில்லை. ஆதலால் அவர் உங்களோடு இருக்கவில்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லை. நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைவதற்கு போலாக நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு வர்றீங்க. உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அவருக்கு நீங்கள் கர்த்தர் உங்களோடு இருக்க வேண்டுமானால் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்வதிலே கவனமாயிருங்க. அவருடைய இதயத்துக்கேற்றபடி நடக்க கவனமாயிருங்க.
அவருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய கவனமாக இருங்க. அவருடைய வசனத்துக்கு பயந்து நடுங்கி எல்லாருக்கும் கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்களும் கர்த்தரோடு இருப்பீங்க, அவரும் உங்களோடு கூட இருப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு பேசுகிற வார்த்தை குறித்து அசட்டையாக இருந்து விடாதே. நான் கொடுக்கிற இந்த வார்த்தையில தான் ஜீவனும் நன்மையும் இருக்கிறது மட்டும் மறந்து விடாதிருப்பார்கள். நீ எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட உயிர்ப்பிக்கப்பட என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உன்னை செம்மையான பாதையில் நடத்த ஒப்புக்கொடு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்ட பிள்ளைகளுக்கு நம்முடைய வசனத்துக்கு பயப்படுற பயத்தை கொடுங்க. கர்த்தாவே, நீ தொடர்ந்து கிரியை செய்யும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். ஆமேன்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். மேலும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் அதே இடத்தில் நடைபெறுகின்ற சிறப்பு ஞாயிறு ஆராதனையிலும் சகோதரன் ஸ்டீபன் சேனாதிபதி ஐயா அவர்கள் கம்பீர சத்தம் என்ற தலைப்பில் சிறப்பு செய்தி அளித்து வருகின்ற யாவருக்கும் தனித்தனியாகவும் ஜெபிக்க இருக்கின்றார்கள். 2 நாட்கள் நடைபெறுகின்ற கூடுகையில் நீங்கள் கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.